ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு XL 100 heavy duty வண்டி ஒன்று சேலுக்கு வந்துருக்குங்க. புது வண்டி, வாங்க பார்க்கலாம்.
இந்த வண்டியோட மாடல் வந்து 2022 மாடல். ஒரே ஓனர் பேரில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் 2 வருஷத்துக்கு இருக்குது. வண்டி வந்து ரொம்ப தெளிவாக இருக்குங்க. வண்டியில் ஒரு சின்ன டென்ட்டு, ஸ்க்ராட்சு இந்த மாதிரி எதுவும் இல்லை. வண்டி வந்து திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் TN 42 AK 2188. இந்த வண்டி வந்து கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக ஓடி இருக்குது. 17,000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குங்க. வண்டி வந்து ஷோரூம்லேருந்து வெளியே வந்த கண்டிஷனில் அப்படியே இருக்குது. பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் எதுவும் மாட்ட வேண்டியதில்லை. வண்டி ரொம்ப ஜென்யூனாக இருக்குங்க. பேக் டயர் பாயிண்ட் பாருங்கள், ஒரு 55% இருக்கும். இன்றைக்கி புது வண்டி எடுக்கணும்னா 85,000 ரூபா வருங்க. உங்களுக்கு 2 வருஷத்து பழைய வண்டி மாதிரியே இந்த வண்டி இருக்காது. அந்தளவுக்கு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், அதுவும் ஒரு 55% வரும். இன்றைக்கி புது வண்டி எடுக்கணும்னா 85,000 ரூபா வருங்க. இன்றைக்கி ரேஞ்சில் மார்க்கெட்டில் இந்த வண்டி 55,000 ரூபா வரைக்கும் போகுங்க. நாங்கள் அவ்வளோவெல்லாம் சொல்கிறதில்ல, 45,000 தான் சொல்கிறோம். இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து 45,000 ரூபா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. வண்டி வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க, புது வண்டி. உங்களுக்கு கிலோமீட்டர் வந்து 17,426 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பைக் வீடியோ பார்த்தாச்சு. தேவை இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. Okay friends, bye.